PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்களிலே தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்கள், சக்கப்போடு போட்ட சூப்பர் ஹிட் திரைப்படங்கள், தோல்வி திரைப்படங்கள், எந்தெந்த திரைப்படங்கள் தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக தீபாவளி தினத்தன்று புரட்சித் தலைவர் அவர்களுக்கு நிறைய திரைப்படங்கள் திரையரங்கு வந்திருக்கு. அது என்னென்ன திரைப்படம் என்று, எந்த ஆண்டுகள் என்று வரிசையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாருங்கள். முதல் முதலில் புரட்சித் தலைவர் அவர்களுக்கு வெளிவந்த திரைப்படம் தான் ஸ்ரீ முருகன் என்ற திரைப்படம். 1946ஆம் ஆண்டு VS Narayanan இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எஸ் எம் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆர், கொன்னப்பன் பகவத் என்பவர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. பொதுவாக சக்கரபாணி அவங்களோட அண்ணனும் நடிச்சிருப்பார். சூப்பரான ஒரு கதாபாத்திரத்தில் புரட்சித் தலைவர் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஸ்ரீ முருகன் என்ற ஒரு பக்தி திரைப்படம் தீபாவளி தினத்தன்று வெளிவந்து பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஓரளவு அவரேஜான ஒரு திரைப்படமாக அமைந்தது ஸ்ரீ முருகன். அடுத்த திரைப்படமாக ராஜகுமாரி என்ற திரைப்படம் 1947ஆம் ஆண்டு ASA சாமி இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் SN Subbaiah Naidu அவர்கள். இந்த திரைப்படத்திற்கு புரட்சித் தலைவர் TS Balaiah, M N Nambiar போன்ற பலர் இணைந்து நடிச்சிருப்பாங்க. ராஜகுமாரி என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் அந்த சமயத்தில் ஓரளவு பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஓரளவு ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் ஒரு நல்ல வெற்றியாக அமைந்தது. ராஜகுமாரி திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் அவரோட நடிப்பு திறமை சூப்பராக இருக்கும். படத்தில் வேற லெவலில் கொண்டு போயிருப்பாங்க. படமும் ஓரளவு நல்ல சிறந்த திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மோகினி. இந்த திரைப்படம் 1948ஆம் ஆண்டு சத்ய லங்கா இயக்கத்தில் வெளிவந்தது. மாதுரி தேவி, புரட்சித் தலைவர் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த மோகினி என்ற ஒரு கதாபாத்திரத்தில் சூப்பரான ஒரு திரைப்படமாக, ஒரு அதிரலான ஒரு த்ரில்லிங்கான ஒரு திரைப்படமாக வெளிவந்தது. அந்த சமயத்தில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு ஓரளவு நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. மோகினி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி புரட்சித் தலைவர் அவர்களின் தீபாவளி தினத்தன்று வெளிவந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமைந்தது. மோகினி ஒரு வெற்றி படமாக தான் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக மன்னாதி மன்னன் என்ற திரைப்படம் 1960ஆம் ஆண்டு எம் நடேசன் இயக்கத்தில் வெளிவந்தது. MS Viswanathan இசையில் புரட்சித் தலைவர், பத்மினி, அஞ்சலி தேவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. புரட்சித் தலைவர் அவர்களும் மன்னாதி மன்னன் என்கிற அளவுக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றி. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டை எடுத்து நடிச்சிருப்பாரு. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கடத்தி வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. படமும் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. மன்னாதி மன்னன் என்ற ஒரு கேரக்டரில் நம்ம புரட்சித் தலைவர் அவரோட நடிப்பு சூப்பராக இருக்கும். படமும் பட்டி தொட்டியாக கலக்கி நல்ல வசூலை கொடுத்தது. ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. மன்னாதி மன்னன் மிகப்பெரிய ஒரு வெற்றி மன்னனாக அமைந்தது. அந்த தீபாவளி சமயத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி. அடுத்த திரைப்படமாக தாய் சொல்லை தட்டாதே என்ற திரைப்படம் 1961ஆம் ஆண்டு MA Thirumohan இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தின் புரட்சி புரட்சித் தலைவர் சரோஜாதேவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. தாய் சொல்லை தட்டாதே என்ற திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி படமும் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. தேட்டரில் 100 நாள் ஓடி தீபாவளி தினத்தன்ற ஒரு சக்கப்போடு போட்ட திரைப்படங்களை இந்த திரைப்படத்தையும் குறிப்பாக நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்றது. 1961 ஒரு சூப்பர் திரைப்படமாக புரட்சித் தலைவர் அவர்களுக்கு இந்த திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சிறந்த குடும்ப திரைப்படமாக வெளிவந்த திரைப்படம் தான் தாய் சொல்லை தட்டாதே. அடுத்த திரைப்படமாக விக்ரமாதித்யன் என்ற திரைப்படம் 1962ஆம் ஆண்டு எம்ஜிஆர், பத்மினி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு நாடக கலையை கொண்ட ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் விக்ரமாதித்யன் திரைப்படம். ஒரு கதையை தழுவி எடுத்திருந்தாலும் படத்தை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அந்த சமயத்தில் அமைந்தது. விக்ரமாதித்யன் மாபெரும் வெற்றி திரைப்படம். புரட்சித் தலைவர் அவர்களோட நடிப்பை பொறுத்த வரைக்கும் வேற லெவலில் கொண்டாடலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நடிப்பு திறமையை காமிச்சிருப்பாங்க. இந்த கதையை தழுவி எடுத்த திரைப்படம் வெற்றி தான். அடுத்த திரைப்படமாக பரிசு 1963ஆம் ஆண்டு டி யோகானந்த இயக்கத்தில் வெளிவந்தது. கே வி மகாதேவன் இசையில் புரட்சித் தலைவர் சாவித்திரி போன்ற பலர் இணைஞ்சு நடித்திருப்பாங்க. பரிசு என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் தேட்டரில் 100 நாள் ஓடி ஒரு பரிசை பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை நிலைநாட்டிய தீபாவளியில் பட்டாசு வெடியாக கொண்டாடப்பட்ட ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட ஒரு சூப்பர் திரைப்படமாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் பரிசு. மிகப்பெரிய ஒரு வெற்றி, திரையரங்கு ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு சிறந்த திரைப்படம். அடுத்த திரைப்படமாக படகோட்டி 1964ஆம் ஆண்டு வெளிவந்தது. டி ஏ பிரகாஷ்ராவ் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் சரோஜாதேவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி படகோட்டி திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி படமும் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்துரும். ஒரு கடல் சார்ந்த ஒரு மீனவனாக எடுக்கப்பட்டும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம்னு சொல்லலாங்க. அந்த சமயத்தில் தீபாவளி வெளிவந்த திரைப்படங்கள் வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் தேட்டரில் அள்ளிச்சு அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு, ஒரு சூப்பரான ஒரு மெகா ஹிட் திரைப்படங்க. இந்த திரைப்படம் கலக்கு கலக்குன்னு கலக்கி தேட்டரில் ஒரு 100 நாள் ஓடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படங்க. அடுத்த திரைப்படமாக பறக்கும் பாவை என்ற திரைப்படம் 1966ஆம் ஆண்டு T R Ramanna M S Viswanathan இசையில் புரட்சி தலைவர் சரோஜாதேவி போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. பறக்கும் பாவை என்ற திரைப்படத்தில் பாடலும் சரி நடனமும் வேற லெவலில் கொண்டு போயிருப்பாங்க. ஒரு காதல் திரைப்படமாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, படமும் வேற லெவலில் ஒரு கொண்டாடப்பட்டது. திரையரங்க ரசிகர் மத்தியில் எதிர்பார்த்த அளவுக்கு பூர்த்தி செய்யும் அளவுக்கு பறக்கும் பாவை ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைஞ்சிருக்கும்னு நம்மளோட கருத்து இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலைக்கிறதுக்கு பாடலும் சரி படமும் ஒரு சூப்பர் படமாக தான் அமைஞ்சிருக்கும். பறக்கும் பாவை ஒரு ஆவரேஜ்னு சொல்ல முடியாது, ஒரு தோல்வின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நடுத்தரமாக ஒரு வெற்றி பெற்ற ஒரு சிறந்த திரைப்படம் பறக்கும் பாவை. அடுத்த திரைப்படமாக விவசாயி 1967ஆம் ஆண்டு எம் ஏ திருமுகன் இயக்கத்தில் வெளிவந்தது. கே வி மகாதேவன் இசையில் இந்த திரைப்பட புரட்சித் தலைவர் கே ஆர் விஜயா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. விவசாயி என்ற திரைப்படத்தில் இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட். திரையரங்கில் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றியை ஈட்டிய ஒரு சூப்பர் திரைப்படமாக தான் விவசாயி திரைப்படம் அமைந்தது. புரட்சித் தலைவர் அந்த டிராக்டரில் உட்கார்ந்து பாடுற பாடலாக இருக்கட்டும், மற்ற எல்லா பாடலுமே விவசாயி சம்பந்தமாக எடுக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படமாக தேட்டரில் 100 நாள் ஓடி ஒரு சூப்பர் திரைப்படமாக இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை கொடுத்தது. 1967 வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. விவசாயி ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி விவசாய அமைந்தது. அடுத்த திரைப்படமாக காதல் வாகனம். இந்த திரைப்படம் 1968ஆம் ஆண்டு எம்.ஏ. திருமுகன் இயக்கத்தில் வெளிவந்தது. கே.வி. மகாதேவன் இசையில் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பெண் வேடத்தில் ஒரு இது நடிச்சிருப்பார். பாடலும் ஓரளவு கொண்டு போகலாம், படமும் ஓரளவு கொண்டு போகலாம். ஒரு காமெடி கலந்த ஒரு சுவையான ஒரு ஸ்வீட் திரைப்படமாக தீபாவளி தினத்தன்று காதல் வாகனம் திரைப்படம் அது. தலைவரோட நடிப்பை வேற லெவலில் கொண்டாடும் அளவுக்கு காதல் வாகன திரைப்படம் ஓரளவு வெற்றி திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா படத்தோட கதைகள் அந்த அளவுக்கு ஒரு துல்லியமாக இருக்கப்பட்ட ஒரு சூப்பர் திரைப்படம் தான் சொல்ல முடியும். இந்த திரைப்படம் ஓரளவு அந்த சமயத்தில் ஒரு வெற்றி தான். அடுத்த திரைப்படமாக நீரும் நெருப்பும் என்ற திரைப்படம் 1971ஆம் ஆண்டு பி. நீலகண்டன் இயக்கத்தில் வெளிவந்தது. எம். எஸ். விஸ்வநாதன் இசையில் இந்த திரைப்படத்தில் புரட்சி தலைவர் அவர்கள் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். ஜெயலலிதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இரட்டை வேடத்தில் சூப்பராக ஃபைட்டும் சரி படமும் வேற லெவலில் ஒரு கொண்டு போயிருக்கும். ஆனால் படம் சராசரியாக அந்த திரைப்படம் தேட்டரில் 80 நாள் தான் ஓடி இருக்கு. அந்த சமயத்திலும் பார்த்தீங்கன்னா தீபாவளி தினத்தில் 80 நாள் ஓடி ஓரளவு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் சொல்ல முடியும். ஆனால் திரைப்படம் தோல்வி திரைப்படம் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. நீர் நெருப்பும் படத்தோட கதைகளும் படத்தை பார்க்கும்போது அந்த சமயத்தில் நல்லா இருக்கும். ஆனால் அந்த சமயத்தில் சரியாக கொஞ்சம் போகலை அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. குறிப்பாக அந்த தீபாவளி தினத்தன்றில் ஒரு ஆவரேஜாக தான் இந்த திரைப்படம் நீரும் நெருப்பும் திரைப்படமாக வந்து படத்தில் ஆக்ஷன் மற்ற எல்லாமே இருந்திருந்தாலும் படத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஆவரேஜ் தான் நம்ம சொல்ல முடியுங்க. அடுத்த திரைப்படமாக நம் நாடு என்ற திரைப்படம் 1969ஆம் ஆண்டு சிபி ஜம்புலிங்கம் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. நம் நாடு என்ற திரைப்படம் தேட்டரில் 100 நாளுக்கு மேலே ஓடி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. பாக்ஸ் நல்ல ஒரு வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு திரைப்படம். படத்தோட இன்ட்ரோடக்ஷன்ல இருந்து பாடல்ல இருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் படம் ஒரு விறுவிறுப்பான மக்கள் ஒரு தொடர்பாக சம்பந்தமாக எடுக்கப்பட்ட நம் நாடு என்ற ஒரு திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் அவர்கள் கலக்கு கலக்குன்னு கலக்கி வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை நிலைநாட்டிய நம் நாடு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக உரிமை குரல் 1974ஆம் ஆண்டு சி.வி. ஸ்ரீதர் இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசை, புரட்சித் தலைவர் லதா போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் பாட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். தியேட்டரில் 200 நாள் ஓடி பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் சில்வர் ஜூப்ளியும் கொண்டாடிய ஒரு சூப்பர் திரைப்படம். படத்தில் இருக்க பாடல் ஒவ்வொரு பாடலும் முத்து முத்தாக கொடுத்துருப்பாரு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களை பொறுத்த வரைக்கும். பாடலும் சரி படமும் சரி வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுக்க ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது உரிமை குரல். மக்களின் குரல் கேட்கும் அளவுக்கு தியேட்டரில் 225 நாள் ஓடி வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்த மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட திரைப்படங்களை உரிமை குரல். அதுவும் தீபாவளி தினத்தில் மிகப்பெரிய சக்க போர்டு போட்ட திரைப்படங்கள் இந்த ஒரு திரைப்படம். அடுத்த திரைப்படமாக பல்லாண்டு வாழ்க என்ற திரைப்படம். இந்த திரைப்படம் 1975ஆம் ஆண்டு கே. சங்கர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் புரட்சித் தலைவர் லதா போன்ற பலர் இணைஞ்சிருப்பாங்க. பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே படம் ஒரு வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி 100 நாள் தேட்டரில் ஓடி ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. மிகப்பெரிய வெற்றி திரைப்படங்கள் இந்த திரைப்படத்தை நம்ம 100 நாள் ஓடி ஒரு திரைப்படமாக சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே லதா காம்போவில் பொறுத்த வரைக்குமே சூப்பர் அமைஞ்சிருக்கும். புரட்சித் தலைவர் அவரோட திரைப்படங்கள் வெற்றி திரைப்படமாக தான் அடிப்படையில் இந்த திரைப்படமும் தேட்டரில் 100 நாள் ஓடி ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற மெகா ஹிட் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்தது. ஒரு தரவான ஒரு திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படம் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் தான் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அந்த சமயத்தில் கடைசி திரைப்படமாக பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு புரட்சி தலைவர்கள் இந்த திரைப்படம் தான் வந்திருக்கு. வேற திரைப்படங்கள் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட், புரட்சித் தலைவர்கள் நடிப்பில் வெளிவந்த தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களில் சக்க போர்டு போட்ட திரைப்படங்களை தான் குறிப்பாக பார்த்தோம். எனக்கு தெரிஞ்ச திரைப்படங்கள் ஒரு 10-15 திரைப்படங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச திரைப்படங்கள் எதுவும் விடுபட்டிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புரட்சித் தலைவர் அவர்கள் தீபாவளி சக்க போர்டு போட்ட திரைப்படங்கள் தான் இந்த வீடியோ நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு